ஐயோ மணி வேற ஆயிடுச்சு, நேரத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்கப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த யமனை வேற காணோம்.
மாமா டைம் ஆகி போச்சு.
ஏய் மூக்கல்ல பயிர் மூக்கா, உன்னை எத்தனை மணி கிளம்பு சொன்ன, வாடா போலாம்.
மாமா அப்ப நானு?
ஏய் நாங்க அர்ஜென்டா போயின்னு இருக்கிறோம்டா.
அப்ப நானு? நான் மாமா
அதுக்கு தான் நான் போயின்னு இருக்கிறேன், வாடா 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 வாடா. என்னடா இது இவ்வளவு கூட்டம் இருக்குது? கவனிங்களே கவனிங்களே.
மாமா ஏன் மாமா இந்த தண்டத்தை பார்த்து அடிக்கிற?
ஏய்
மாமா இப்ப எதுக்கு அவனை போட்டு அடிச்சுருக்கிற நீ?
போகும்போது என்ன சொன்ன உங்களுக்கு?
இல்ல என்னை விட்டு தனியா போறீங்கல்ல, அதான் நானுன்னு கேட்டேன்.
அதுக்கு தான்டா வந்துடும், போய் கேளுங்கடா, நான் கேளுங்கடா, போங்கடா, வாங்கடா, போடா வாங்கடா.
வா வாங்கி தா, நீ தான் வாங்கி தரேன்.
என்னக்கா ஒன்று தரேன், நாலு கேட்டேங்க. சாப்பிட்டுட்டே இருக்கணுமா? சரிக்கா.
என்ன மச்சான்
ஒன்று மட்டும் குத்துக்கிறாங்க.
அம்மா இப்பதான் ரெடி பண்ணுகிறாங்களா? ஒன்று குத்துக்கிறாங்க, ஒன்று மட்டும் இச்சிரும்.
அப்படியா? வாங்க ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம்.
ஒரு வாய் சாப்பிடல ஆளுக்கு.
வேற என்ன வேலைக்கெல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிற போல.
இது என்ன மாமா இது பேர் என்ன சுண்டலா?
ஏய் அது பேர் தான் பேபி
ஏய் பேபி
பேபி
பேபி பேபி.
பேபிமா.
ஆ ஆ
ம் இந்த தவால சொல்றாங்களா, அதெல்லாம் வேஸ்ட் மாமா.
நான்லாம் தவாயிலே சுட மாட்டாங்க.
தவா இது
சப்பாத்தியா?
எதுவுமே தெரியாத பேசாத மச்சான். துன்றா.
டேய், இது மாதிரிலாம் பண்ண முடியாது. என்ன
டாயின்றா உன்ன.
யாரு யாரு இப்ப
ஐயோ ஏய் ஏய், இந்த மாதிரி கடைக்கு இட்டுன்னு வந்து வாங்கிக்கூடாதுன்னா அவரை போய் டாயின்றியா நீ?
டாயெல்லாம் சொல்ல மாமா, இது மாதிரிலாம் பண்ணாதன்னு.
பாத்தியா?
டாயெல்லாம் சொல்ல மாமா, பத்தியா?
மாமா அதெல்லாம் தப்பு. நீ டாயின் சொல்ல சொல்ல சத்தியப்பட
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
டாயெல்லாம் இல்லை, என்ன இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு.
சத்தியம் பண்ண சொல்ல.
இப்ப வீடியோ நான் தான் எடிட் பண்ணுவேன்.
ம்
அப்ப மாட்டிப்பாரு விடு.
சரி மாமா, தான் வாங்கிக்கிறேன் ஒரு வாய்.
நீ சால்பா.
நீ மாமா நான் ஒரு அன்பா விட்டுரு, வாங்கிக்க மாட்டேன் பார்த்தீங்களா?
வேணாம் வேணாம், இருக்குதா?
என்னடா ஒரு நாள் இப்பதான் சூடா குத்தாங்க, அதுக்குள்ள கப்ப கம்னு துண்ணுறீங்களேடா.
பின்ன எதுக்கு வாங்குறேன் நானு? சாப்பிட தானே வாங்குறேன். ஆ
நாக்கு ஊறுது மாமா. இன்னும் ஒரு 5 நாள் சொல்லேன் எனக்கு மட்டும்.
பா பாக்கிறதுக்கு குள்ளமா இருக்கிறீங்க, ஆனா வெள்ளமா விடுறீங்க எல்லாத்தையும்.
நான் பெங்களூர் போனேன் ஒரு என்ன வந்துக்கிறேன், என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா?
பெங்களூர்ல பேனர் போனியா?
பேனரு
ம்
பெங்களூர் போனேன் தான் சொன்னேன்.
ஏய் போய் கேள்றா. நான் தட்டு வெறும் காலியாகுது, மிட்டாவா இருக்குது.
ஏய் போட மாமா,
இருமாம்மா நான் வாங்கின்னு வரேன். நான் ஒரு 2 நாள் நவுத்திட்டு வரேன். இரு இப்பயே.
மிட்டாவா இருக்குதுல
நல்லா நல்லா சூப்பராக இருக்கு மாமா. தரோம்
உள்ளாம்பல் ஒரு 20 நாள்.
கண்டிப்பாக வரலாம்.
டேய் வாடா வாடா சீக்கிரம் வாடா.
இருமாம்மா இருமாம்மா, சுட சுட எத்தனை வரேன் மாமா, நீ வேற.
ம்
அப்பா அப்பா
நல்லா விட்றானுங்கப்பா கோயந்தனுங்க.
என்ன விட்றோம் என்ன விட்றோம்?
உன்னை ஊத்து தான் வாங்குறது.
அப்பா அப்பா
ஆமாம்.
இந்த மாதிரிப்பா.
வா ஏன்
இந்த கடை எப்படி தெரிஞ்சுச்சு உனக்கு?
வா மாமா
என்ன மச்சான் வாசாறு இவ்வளோ இருக்கிறோம்.
நைட்டெல்லாம் போதும் மாமா.
பா நான் மிட்டாவா இருக்குதா? பா பா
முட்டை வாங்குமா. இன்னொரு 2 நாள் சொல்லேன்.
2 நாள்ல விட்டா 2 நாள் கூட துண்ணுவா போல. நீ சாப்பிட்டு வாங்கடா போலாம்.
ஏன் மாமா இப்படி பண்ற?
எப்பா சாப்பிட கூப்பிட்டா போதுமே, என்ன இப்படி கழுத்துறீங்களே?
ஆ நீ கழுத்த மாட்டாரு இவரு.
ஆ சாப்பிடுங்க, அவ்வளோதான் லாஸ்ட் தான்.
லாஸ்டா மாமா?
ஐயா எனக்கு
துட்டு இருந்தா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு தெரியாது.
மாமா அப்ப எதுக்கு மாமா இட்டுன்னு வந்த நீ?
நான் பாதியில கைட்டி விட்டு போறேன் பத்தியா நீ?
வயிற்றுல சாப்பிடு சாப்பிடு.
ஏய் இப்ப எதுக்கு இட்டுன்னு வந்தா போல நம்மள?
ஆ
வாங்கி கொடுத்தானே இட்டுன்னு வந்தா. திருப்தியா சாப்பிட்டு போனோம்.
வா வணக்கம்பா, உங்க பேருப்பா?
அண்ணன் பேர் வடிவேலு.
ஆஹா, பயங்கர காமெடியா இருப்பீங்க போல இதே.
காமெடிலாம் கிடையாது, டெரர் தான். ஆனால் பேர் வடிவேலு.
ஓஹோ, வடிவேல். அப்பா, இந்த கடை வந்து எத்தனை வருஷமா இருக்கு? எப்பத்துல இருந்து போட்டிருக்கீங்க?
இந்த கடை வந்து ஒரு வருஷமாக போட்டிருக்கோம்ப்பா.
ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா.
நம்ம கடை பேரு?
நம்ம கடை பேர் தாத்தா கடை.
தாத்தா கடை.
ம்.
ஓ, இது முன்னாடி தாத்தா வேலை செஞ்சிருந்தாரா?
தாத்தாலாம் வேலை செய்யல, காமெடிலாம் அடிக்காத, தாத்தா கடை கிடையாது.
ம்.
எங்கள் அப்பா பேர் வந்து இறந்துட்டாரு.
ஓ, அவரோட இது உள்ள கோசம் இல்லை இல்லைப்பா, கிண்டல் பண்ணலப்பா.
அவங்க பசங்க இல்லை இல்லை,
தாத்தா கடைனா அப்போ தாத்தா காலத்துல இருந்து போடுவாங்கல்ல.
அப்படி இல்லை. எங்கள் அப்பா அவங்க அப்பா பேர் வந்து பேரனுங்க வச்சுருக்கானுங்க, தாத்தா கடைன்னு போட்டு.
சூப்பர் சூப்பர். அவரோட வம்சா முறையா அவங்க செய்யறாங்க.
அவ்வளோதான்.
சூப்பர்ப்பா. இப்போ நம்ம இந்த நான் எவ்வளோ ரேட்டு?
ம். நான் 10 ரூபா,
அப்போ தாத்தா இருக்கும் போது
தாத்தா இருக்கும் 15 ரூபா
ஓ, நீங்க 5 ரூபாய் கம்மி பண்ணி விற்கிறீங்க.
கம்மி பண்ணி போகிறோம்.
சூப்பர்ப்பா. இதுக்கு வந்து தொட்டுக்க குத்தாங்க.
ம்
நான் சாப்பிட்டேன் அந்த பயிறு, அந்த சிக்கன் குழம்பு மாதிரி.
ம்.
அது பேர் எனக்கு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் முறையா சாப்பிட்றேன்.
அது பேர் அது வந்து சம்பா பேபியோ.
என்னன்னது? சம்பா பேபி.
சம்பா பேபியோ வந்து சென்னாங்குனி போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு பிணைஞ்சி நம்ம பர்மா சைடிஷில் நம்ம கொடுப்போம்.
ஆஹா, ஓ சூப்பர்ப்பா.
அது வந்து வேறு லெவலில் இருக்கும் ஆரோக்கியம்.
உடம்புக்கும் ஆரோக்கியம் அது. ம்,
ரெண்டாவது வந்து நான் ரொட்டி வந்து எண்ணெய் இல்லாத பொருள், சுகர் பேஷண்ட் எல்லாமே சாப்பிட்லாம்.
கண்டிப்பாப்பா. நான் எவ்வளோ இடத்துல பெரிய பெரிய ஹோட்டல் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம். அவங்க வந்து சப்பாத்தி இப்பெல்லாம் இல்லை, இந்த நான் ரொட்டி சாப்பிட்டோன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா, ஏன்னா நான் நிறைய இடத்துல நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
மெல்லவும் முடியாது, முழுங்குனா நெஞ்சு மேலே இருக்கும்.
ஒரு ஒருத்தவங்களுக்கு மெல்ல முடியாது, நம்ம நான் ரொட்டி பிச்சு அழகாக சாப்பிடலாம்.
அதோ பாருங்களேன், அப்படியே மிட்டாவா இருக்குது மென்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அமிர்தமா இருக்குது.
ம். அதுதான் நம்ம நான் ரொட்டியோட ஃபேமஸ் அதான்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
ம். ரெண்டாவது இன்னொன்று ஈரல் தொக்கு.
ஆ, ஈரல் தொக்கு.
அது நார்மலாக நம்ம வீட்டில் அது செய்யலாம்.
ம்,
ஆனால் என்ன ஆகும்னு நான் ரொட்டிக்கு வந்து எல்லா குழம்பும் சாப்பிட்லாம்.
ஓகே. ஆமாப்பா, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, எந்த குழம்பு நம்ம எல்லா குழம்பும் சாப்பிடலாம்.
ம்.
ஆனா அந்த பயிர்ல குத்திங்களா, ஏதோ பேபின்னு சொன்னீங்களே, சம்பா.
அது பேர் தான் சம்பா. அதான் பர்மாவோட கணக்கே அதான்.
ஓகே ஓகே ஓகே
பர்மாவில் வந்து இந்த வெங்காயம் இந்த ஆனியனை போட்டு பிணையிற விஷயமே பர்மா சம்பா தான்.
பா.
சம்பான்றது வேற லெவலு.
ஐயோ, அந்த சம்பா சாப்பிட்டா ரொம்ப ஞாபகம் வருது, அவ்வளோ டேஸ்ட் போட்டு சாப்பிட்ற.
ம்
உண்மையிலப்பா, இந்த நானுக்கும் அந்த பயிர் சம்பா சொல்றீங்களே, மென்னு சாப்பிட்டு அவ்வளோ சுவையா இருந்தது.
ம்.
அந்த எவ்வளோ அது? அது அது 40 ரூபாய்.
அது 40 ரூபா. ம்.
ஈரில் அந்த சிக்கன் குழம்பு 40 ரூபாய்.
ஈரல் வந்து 40 ரூபா. ம்.
வடகறி 20 ரூபாய்.
வடகறி 20 ரூபா.
சூப்பர். 40 40 20.
20,
ஆக மொத்தம் சைடிஷ் 100 ரூபாய்.
100 ரூபா.
ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 10 நாள் 5 நாள் வாங்கினா வச்சு திருப்தியாக சாப்பிட்டு போயிடலாம்.
சந்தோஷமாக சாப்பிட்லாம்.
சூப்பர்பா சூப்பர்பா.
ம்.
பா சிடிசா மக்களே, நல்ல ஒர்த்தான ஒரு ஃபுட்டு.
பாப்பா.
10 ரூபாய்க்கு நானும் சரி, நல்லா மெதி மெதின்னு மொறு மொறுன்னு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அந்த 40 ரூபாய்க்கு இந்த பேபியும் சரி, இந்த சிக்கன் ஈரலும் சரி, 20 ரூபாய் அந்த வடகறி செம்ம டேஸ்டாக இருக்குது. நீங்களும் ஒரு நாள் வந்து இங்கே சாப்பிட்டு பாருங்கள்.
இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வியாசார்பாடி சர்மா நகர் மார்க்கெட் உள்ள வந்தீங்கன்னா தேவரையா சிலை இருக்கும். அது ஆப்போசிட்டில் தான் இந்த கடை. செம்மையாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு தெரியலன்னா கீழே ஃபோன் நம்பர் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுவேன்.
மாமா எங்க இட்டு போறேன்னு நினைச்சேன். ஆனா உண்மையா சூப்பரா இருக்குது மாமா. உண்மையா நான் எங்க நினைச்சேன்.
என்ன மச்சான்?
ஆமா சூப்பரா இருக்குது.
மாமா முட்டை வாங்குது மாமா.
ஆமாம், இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறதுலாம் சின்ன சின்ன குவாலிட்டியாக டேஸ்ட்டாக கம்மி ரேட்டில் சாப்பிட போகிறோம்.
இதுமாரி நிறைய இடம் இட்டுன்னு போ மாமா. இது மாதிரி இருக்கிற
கண்டிப்பா நல்லா இருக்குது மாமா.
போலாம்.
ஓகேவா? தொடர்ந்து ganamuthu மீடியாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிங்கி டாங்கன்னு பெல் அடிச்சுட்டு போயினே இருங்க.
சாப்பிட்டது காசு கொடுத்துருவாங்க. நான் போறேன்.
ஏய், ஏய், ஏய்.
பாத்தியா? ஏய் ஏய் ஏய்.
<laughs> மாட்டிக்கினானுங்க மங்கர்ஸ்.